அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னாரு, ஒரு வாழை இலையில வந்துட்டு வெறும் சிப்ஸு கேசரி வச்சுட்டு எங்களை பிகினிங்ல பேச சொன்னாங்கன்னு. இப்போ நான் வந்து நிற்கிற இடம் எங்க இருக்குன்னா, வாழை இலையில எல்லாரும் தின்னு முடிச்சு மூடி அதை கிழிச்சு விட்டு அதை பொறுக்கிற தருணத்துல தான் நான் இருக்கேன். ஏன்னா எல்லா எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு ஈவினிங்கா இருந்தது. என்னன்னா, தன்னோட குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து வெளியே வந்து ஒரு படம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்திரிகை நண்பர்கள் சேர்ந்து கொண்டாடி ஒரு தருணம் ரொம்ப அழகான தருணம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வளரணும், அடுத்தவங்க வெற்றியை பார்த்து நம்ம சந்தோஷப்படுற ஆட்கள் ரொம்ப கம்மி. ஸோ இந்த மேடையில் அது நடந்தது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள். அண்ட் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அவங்க I think Abirami madam எல்லாத்தையுமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். படத்துக்கு என்ன தேவை, இந்த மேடைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகா பேசிட்டாங்க. ஸோ நான் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் பேசிட்டு அப்படியே முடிச்சுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னது என்னன்னா, கதைக்கு கதையின் நாயகனா என்னன்னு. பட் என்னோட கரியர்ல நான் இவ்வளோ படங்கள்ல நிறைய படங்கள் நான் வந்துட்டு ஒரு ஒரு கதையின் நாயகனாக தான் இருந்திருக்கேன். Because end of the day ஒரு படத்தோட கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. எஸ்பெஷலி இப்போ இருக்கிற லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் சினிமா ரொம்ப மாறினதுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் தான் ஆடியன்ஸ் ரொம்ப கிளியராக பார்க்குறாங்க. ஸோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி படத்தோட பட்ஜெட் தான் அதை பெரிய படமா சின்ன படமா டிசைட் பண்ணுது. ரிலீஸுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் தான் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு அதை பெரிய படமா மாத்துது. ஒரு சின்ன படம் கூட வந்துட்டு பெரிய லெவல்ல நல்ல கண்டென்ட்டோட இருந்துச்சுன்னா அது பல இது சம்பாதிக்கிற போது அது வந்து பெரிய படமா மாறுது. ஸோ அதுக்கு இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் நிறைய படங்கள் சின்ன படங்கள் நிறைய வந்து பெருசாக போயிருக்கு. ஸோ ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் இந்த once upon a time in மெட்ராஸை பார்க்குறேன். என்கிட்ட ஒரு பிரசாத் வந்து கதை சொல்லும் போது நான் ஆக்சுவலாக மற்ற எந்த எபிசோடுமே கதை கேட்கல, என்னோட ஒரு எபிசோட் மட்டும்தான் கேட்டேன்னா. பட் கேட்ட உடனே ஒரு சில கதைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். நான் எனக்கு அது எங்கே தோணுச்சுன்னா, எம்டன் மகன் நான் கேட்கும்போது அது தோணுச்சு, எனக்கு பட்டியல் கேட்கும்போது தோணுச்சு. பளிச்சுன்னு ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா நம்மளுக்கு படும், ஏதோ ஒரு புதுசா இருக்கு இந்த படத்துல இந்த கதையில. ஸோ அப்படிதான் எனக்கு இந்த once upon a time Madras கேட்கும்போது என்னோட எபிசோட் ப்ளஸ் என்னோட கதாபாத்திரமே ரொம்ப புதுசா இருந்தது. ப்ளஸ் சம்திங் ஏதோ ஒன்று புதுசா இந்த இந்த வேலை பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் அந்த அடுத்த மூணு கதைகள் வந்துட்டு என்னன்னு பேசிக்கான விஷயங்களை மட்டும் கேட்டேனே தவிர வந்துட்டு உள்ள போய் இந்த கதையில வந்துட்டு மற்ற கதைகள் எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்கல. பட் டைரக்டர் சொல்லும் போதே அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த கிராஃப்ட் ரொம்ப கரெக்டாக இருந்தால் பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதே மாதிரி நான் படம் பார்த்துட்டேன். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு தரமான ஒரு படமா இருக்கும். இது எவ்வளவு பெருசுக்கு போக போகுது, இதை நீங்க வந்துட்டு எப்படி கொண்டாட போறாங்கிறது ரிலீஸுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் நல்ல ஒரு தரமான படம் பண்ணியிருக்கோம்.
ரெண்டாவது, இதுல இந்த இந்த மொத்த டீம்லயுமே வந்துட்டு ஒரு பெரிய ஒத்துமை என்னன்னா, நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், இங்க இருக்கிற ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இந்த ப்ரொடியூசர்ஸா இருக்கட்டும், யாருக்குமே எந்த பின்புலனுமே இல்லாம ஸ்கிராச்ல இருந்து வந்து கஷ்டப்பட்டு சினிமால ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பிடிக்கணும், ஒரு இடத்த பிடிக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களை தான் நான் பாக்குறேன். இப்போ இவங்க எல்லாருமே இருக்கட்டும், எல்லாருமே மேடையில் இருக்கிற எல்லாருமே இருக்கட்டும், ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு சினிமால நம்ம அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு டெய்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய கேரக்டர்ஸா தான் எல்லாருமே இருக்காங்க. From starting from left to அந்த கார்னர் வரைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அதுதான் எனக்கு probably probably that is reason. ஒரு கதையை சொல்லும் போது நிறைய பேர் இப்போ இப்போ ஆஃப் லைட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ஒரு- ஒரு கதையை பிச்சின் பண்றோங்க வைங்களேன், யார் ப்ரொடியூசர், இல்லைன்னா வந்துட்டு என்ன டீம், எப்படி என்ன கதையை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் கேட்குறாங்க. பட் கதையை கேட்க மாட்டேங்கிறாங்க. கதையை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அஹ், அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்குது. அதை பண்றது இல்லை. பட் இங்க இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க கொடுப்பட்ட ரோல் வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே சின்னதா இருக்கட்டும் பெருசா இருக்கட்டும், இது நல்ல படத்துல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லா ஆக்டர்ஸுக்குமே. ஏன்னா that is very important. ரெண்டு இருக்குங்க, ஒண்ணு ஒரு படம் நம்மளால ஓடணும், இல்லைன்னா ஓடுற படத்துல நம்ம இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் தான். So I think they understood of இது வந்துட்டு நல்ல கதையம்சம் உள்ள ஒரு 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 ஸ்கிரிப்ட் இது. இந்த ஸ்கிரிப்ட்ல நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை ரொம்ப கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னு I think all the actors understood that. So அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். And I I feel it's very different casting. ரொம்ப புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கும் பார்க்கும்போது. ஒரு ஒரு ஃபிலிமாக ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது மனிதன் மனிதனோட இ- வாழ்வியல் வந்து ரொம்ப யதார்த்தமா ரொம்ப அழகா ஆஹ் சொல்லியிருப்பார் பிரசாத். ஆஹ் அதே மாதிரி மியூசிக், எடிட்டிங் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக ஒரு நல்ல படத்துக்கு அமையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு அமைஞ்சுது. And thanks to all my producers. ஏன்னா அவங்களுமே வந்துட்டு ஆஹ் ஒரு ஒரு படம் நம்ம வந்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஆயிரம் கடன் கேட்டாலே வந்து நூறு தடவை யோசிப்போம். ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுவும் வந்துட்டு அவங்க அஹ், நாலு பேர் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து படம் பண்ணணும்னா அதுல ஒரு Risk இருக்கு அதுல. பட் எல்லாத்தையும் மீறி சினிமா சினிமா நம்மளுக்கு கொடுத்துருக்கு, அது திருப்பி நம்ம சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த நாலு ப்ரொடியூசர்ஸ் உள்ள வந்திருக்காங்க. அந்த ப்ரொடியூஸ்ட் it. And டெஃபினட்டா நீங்க எல்லாருமே படம் பார்த்துட்டு உங்க எல்லாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு அழகான ஒரு ஃபிலிமா இது இருக்கும். அஹ் பத்திரிகை நண்பர்கள், ஆனால் பர்சனல் நோட், எனக்கு ஆம், நான் ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரோட பெர்ஃபார்மன்சஸ்லாம் சொல்லணும்னு நினைச்சேன். I think Abirami madam எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க அழகா. ஸோ எனக்கு எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க நான் படம் பார்க்கும்போது. Because I am a guy who believes in more of realistic acting. இங்கேருந்து தோன்றது அப்படியே நடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு அஹ், நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான். ஸோ அந்த மாதிரி எல்லா ஆக்டர்ஸுமே நடிச்ச மாதிரியே ஒரு ஃபீல் வரல. Everybody understood the role and so congratulations to all the actors and the D O P and the team. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஆனால் வெரி பர்சனல், அதுக்கு நான் வந்தேன்னா எனக்கு பத்திரிகை நண்பர்கள் நான் இவ்வளோ வருஷமா யாரோ சொன்னா, தினகரன் தேவராஜன் சொன்னார், இப்ப நாளைக்கு தான் வந்துட்டு twenty one years of Boys அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவங்க. ஸோ இந்த இருபத்தி ஒரு வருஷமா ஆஹ், என்னைக்குமே நான் நல்ல படம் கொடுக்கும்போது பத்திரிகை நண்பர்கள் என்னையும் சரி, ஆஹ், ஆஹ், என்னோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா அதை சார்ந்த படமா இருக்கட்டும், என்னைக்குமே என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் so I think this year is gonna be a good year for me with couple of good lineups. So அதில் Once Upon a Time in Madras வந்துட்டு ஒரு நல்ல படமா இருக்கும் ஆஹ், அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ ஊடக நண்பர்களோட சப்போர்ட் ப்ளஸ் அஃப்கோர்ஸ் ரசிகர்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக பாருங்க. ஸோ டேட்டு வந்துட்டு அவர் ஆனந்த் சார் அனௌன்ஸ் பண்ணுவார். உங்க எல்லாரோட லெவன் ஆதரவு வந்துட்டு இந்த படத்துக்கு வேணுங்கிறத கேட்டுக்கிட்டு, thank you so much for coming. It was a lovely evening. ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இது எங்க குழுவினர்கள். ஸோ ஒவ்வொருத்தராக நான் ஆம், பேர் எடுத்து சொல்லலை. This is my team. Big big hand of applause to my team. எல்லாருமே அவங்க அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு தான் படம் பார்த்து அப்படியே ஆஹ், என்ன சொல்றது, ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். ஸோ we have created ரொம்ப ஒரு நல்ல படத்தை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் தோளை தட்டிக்கோங்க, நல்லா பண்ணியிருக்கோம் நம்ம. So very good. சுமையா அருமையா தமிழ் பேசுறீங்க, ரொம்ப அழகா பேசுறீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு. ஆம், கடைசியில பேசும்போது என்ன பிரச்சனைனா, நம்ம சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் மத்தவங்க சொல்லிடுவாங்க. ஸோ என்னதெல்லாம் சொல்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பட் ஒரு ஆக்டரா ஒரு சில படங்கள் வந்து நம்ம கிட்ட கதை நம்ம கிட்ட வரும்போது இந்த படம் நம்ம எப்படியாவது பண்ணிடணும், இந்த படத்துல ஏதோ ஒரு அம்சம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணும். அதுல நம்ம அப்புறம் காசு பார்க்க மாட்டோம், எத்தனை நாள் கஷ்டம்னு பார்க்க மாட்டோம், அதை எப்படி டேட்ஸ் மேனேஜ் பண்றதுன்னு பார்க்க மாட்டோம். எப்படியாவது இந்த படம் பண்ணிடணுங்கிறது நம்ம மனசுல அப்படியே போய் உட்காந்துரும். அந்த மாதிரி ஆஹ், நினைச்சு நான் எஸ் சொன்ன படம் தான் Once Upon a Time in Madras. ஆம், எனக்கு ஆக்சுவலி ஜெகன் மூலியமா தான் இந்த படம் வந்தது. அவரும் நானும் இந்த- வேறொரு படத்துல நாங்க சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப அவர் சொன்னார், இந்த மாதிரி பிரசாத்னு ஒரு புது டைரக்டர் இருக்காரு, அவர் ரொம்ப அருமையான ஒரு கதை வச்சிருக்காரு, நீங்க ஒரு வாட்டி கேட்டுடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாரு. அண்ட் பிரசாத் சார் வந்து எனக்கு கதை சொன்னாரு. அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் என்ன பிடி- ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடியா இருந்தது அவர்கிட்ட, இன்க்ளூடிங் டயலாக்ஸ் மொத்த ஸ்கிரிப்டுமே ரெடியா இருந்தது. அதுவும் அனுப்பி தந்தாரு. ஃபுல் கதை நரேட் பண்ணும்போது எனக்கு இதுல ஒரு ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு கதையில சொல்றதே ரொம்ப கஷ்டம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் கையாண்டிருக்காரு. There is a இதுல ஒரு தாயோட ஒரு புனிதமான ஒரு லவ், ஒரு அன்பு, அவ பொண்ணு மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு இருக்கு. கோபம், அது வந்து நம்மளை எப்படி வந்து ஆஹ் நம்மள அடக்குங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல ஒரு அரசியல் இருக்கு. இதுல ரொம்ப தீவிரமான ஒரு லாஸ் ஒரு அது இருக்கு. ரொம்ப ஏமாற்றம், அது எப்படி வந்து ஆஹ் ஒருத்தரை தாக்குப்படுத்துறதுங்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஆனா எதுக்குமே வந்து ஆஹ் ஒரு பேலன்ஸ் தப்பாம ரொம்ப அழகா இந்த இந்த எல்லா எமோஷன்ஸையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. So that is a sign of a true story writer. So அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. I have a big faith in you. நீங்கள் வருங்காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு டைரக்டராக வருவீங்கங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அண்ட் இதுல இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாருமே பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் மாதிரியே தோணல. இவர் பார்த்தா ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி சுத்திட்டு இருக்காரு. விஜய் சார் பார்த்தா அவர் ஒரு வருங்காலத்து ஒரு வில்லன், ஒரு கேப்டன் மாதிரி, இன்னொரு ஒரு ஒரு பெரிய ஒரு வில்லன் ஹீரோ டைப் சம்படி அப்படியா இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க. ஷான் கூட ஹீரோ தான், அவரெல்லாம் ப்ரொடியூசர். ஐ மீன் யாருமே வெரி லைக் அன்கேரக்டரிஸ்டிக். ஆனா என்னன்னா யாருமே வந்து நான் ப்ரொடியூசர்னு நினைச்சுக்கிட்டு பந்தாவா உட்காந்து அந்த மாதிரி எல்லாம் இல்லாம, I remember ஒரு வாட்டி நாங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க ஒரு நைன் ஓ கிளாக் பேக்கப் பண்ணோம்னு நினைச்ச ஒரு சீன் வந்து பன்னெண்டு மணி தாண்டி போயிடுச்சு. எல்லா ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் அனுப்பி அனுப்பிச்சாச்சு, ஏன்னா அஹ், முடிச்சிடுவோங்கிற ஒரு நம்பிக்கையில. ஆனா போயிட்டே இருந்தது. ஆனந்த் சார் வந்து I think two three people ஒன்னா சேர்ந்து போயிட்டு எல்லாருக்கும் பக்கத்து கடையில் ஒரு பிரியாணி மாஸ்டரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி பிரியாணி போடுங்கன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து, அஹ், நான் என்ன சொல்ல வரேன்னா, you know இது வந்து ரொம்ப குட்டி பட்ஜெட்ல பண்ண பண்ண ஒரு ஒரு படம். பட் நம்ம நம்ம கூட வே- வேலை செய்யறவங்களை நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு எவ்வ- நம்மளுக்காக நம்ம ஒரு கனவை நனவாக்குறதுக்காக நம்மளுக்காக உழைக்கிறாங்க. ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணுங்கிறது எல்லாரோட மனசுலயுமே எப்பவுமே. எவ்வளவுதான் மழை கொட்டினாலுமே, எவ்வளவுதான் அஹ், சேர் சகதியில எல்லாம் நாங்க ஷூட் பண்ணோம். பட் ஆல்வேஸ் எல்லாரையும் கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டு அஹ், என்ன வேணும்னு கேட்டு அது நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அதை அவங்க செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு ஆஹ் ரொம்ப அழகா பாத்துக்கிட்டாங்க. ஸோ இதே இதை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த படத்தோட சக்சஸுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துடாதீங்க, மாறாதீங்க, இப்படியே இருங்க. And many beautiful ladies, talented ladies இதில் வேலை செஞ்சுருக்கீங்க. Anjali has done a brilliant job. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட அவங்களோட போர்ஷனை அவங்க தான் மெயினாக பண்ணியிருக்காங்க. So beautifully done. Pavithra, நீங்களும் அம்மா உங்களோட there is ஒரு ஒரு அழகான பிளெண்ட் ஆஃப் கியூட்னஸ் அண்ட் ஒரு ரொம்ப அடோரபிளா ஒரு இது அண்ட் டேலண்ட் ஆல்சோ எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அவங்க அவங்கள. You have a long way to go. உங்க பேருமா எனக்கு ஸ்ரீ சீனி சினி. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருக்கீங்க. உங்களோட போர்ஷன்ஸ் ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க. அண்ட் மிருதுலா, ரைட்? மிருதுலா நீங்களும் மாமா, உங்களை ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறோம் ஸ்க்ரீனில், பட் வெரி வெரி பியூட்டிஃபுல். அந்த ஒரு சில சீக்வன்சஸ் எனக்கு சொல்ல முடியாது இப்போ, ஏன்னா அது கதை ரிவீல் ஆகிடும். There is one shot where அவங்களோட ஒரு ஏமாற்றம் அவங்க ஃபேஸில் தெரியும். அது வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. So all of you guys have done a brilliant job. And Kannan, right? Kannan and என் கூட காளி, அவர் தான் டிஓபியாக ஒர்க் பண்ணாரு. ரெண்டு பேருமே பிரில்லியன்ட்லி டன். ஏன்னா ரொம்ப யதார்த்தமான லொக்கேஷன்ஸ் தான் இது. வந்து பெரிய செட்டு போட்டு பண்ண படம் கிடையாது. அதுவோ ஒரு கேமராமேனுக்கு, ஒரு கேமரா பர்சனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, அந்த லைட்டிங் மேனேஜ் பண்றது. அவங்களும் அந்த சேர் சகதியில இறங்கியே வேலை பண்ணோம். ஸோ அது எதுவுமே ஒரு ஒரு வாட்டி கூட முகம் சுளிக்காம, நானும் இந்த டீமோட ஒரு ஆள் தான், இந்த ஷார்ட் தான் முக்கியங்கிற மாதிரி அது எடுத்து அந்த அளவுக்கு டிலிஜென்ட்டா, அந்த அளவுக்கு அந்த அளவா ஒரு என்ன சொல்றது, அதுக்கு எப்படி சொல்லுவாங்க தமிழ்ல, ஹார்ட் ஒர்க்குக்கு எப்படி சொல்லுவாங்க, மெனக் மெனக்கெட்டு, thank you, மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. So it is brilliant job ரெண்டு பேருக்குமே, very nicely done. And music also, R R and all the three songs, நான் கேட்ட மூணு சாங்ஸுமே ரொம்ப அழகா இருக்கு. There are எல்லா ஜான்ரலையும் ஒரு கேட்சியான ஒரு சாங் இருக்கு, ரொமான்டிக் சாங் இருக்கு, ஒரு கொஞ்சம் ஒரு வெறித்தமான வெறித்தனமான ஒரு சாங் இருக்கு. எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. யாரையாவது சொல்ல விட்டு போயிட்டேன்னா? இல்ல இல்ல எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்ல. பரத் அது லாஸ்ட் ஆப்வியஸ்லி. மத்தவங்க எல்லாரும் நான் இல்ல இல்ல தலைவாசல் விஜய் சார் சார் இங்கே வரல, பட் எங்க கூட உட்காந்து சினிமா பார்த்தாரு. அவர் வந்து காலாகாலங்களா நம்மளை என்டர்டெயின் பண்ண ஒரு ரொம்ப சீனியர் ஆக்டர், பிரில்லியன்ட் ஆக்டர். அவருமே ரொம்ப அழகான ஒரு ஒரு ரோல் இதுல பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவரோட நிஜமான பர்சனாலிட்டிக்கும் அவர் பண்ண பர்சனாலிட்டிக்கும் வந்து it is like night and day, completely different. ஒரு ஆக்டருக்கு வந்து நம்மள நம்ம சொந்த பர்சனாலிட்டிக்கு ஒட்டின மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சா நம்ம ஈஸியா பண்ணிட முடியும். பட் நம்ம ஃபிலாசபிக்கு நேர் எதிரான ஒரு ஃபிலாசபி நம்ம ஒரு ஸ்க்ரீன்ல பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ப வைக்கணும். ஆஹ் அது வந்து ஒரு ரொம்ப மார்க் ஆஃப் ட்ரூ ஆக்டர். ஒரு ஒரு வாட்டி கூட நம்ம நினைக்க மாட்டோம் இவர் சொல்ற வசனங்கள் வந்து இவர் நம்பலைங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிலீவபிளா பண்ணியிருக்காரு. And finally coming to Bharath, you're phenomenal actor. உங்க ஒவ்வொரு சீனுமே தி வே உங்க கேரக்டர் வந்து உங்க ம், நான் சொன்ன அந்த கதை ரிவீல் ஆயிடும், அதனால சொல்ல முடியல. But there is one particular shot where நீங்க நினைச்சது எதுவுமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்காம போன ஒரு தருணத்துல நீங்க ஒரு காருக்குள்ள உட்காந்து, அது ட்ரெய்லர்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, காருக்குள்ள உட்காந்து உங்களுக்கு இருந்த எல்லாமே உங்க கைவிட்டு போயிடுச்சு. அந்த ஒரு ஷாட்ல அவங்களோட டெஸ்பரேஷன், உங்களோட அந்த கம்ப்ளீட்டா ஒரு பிரேக் டவுன் ஆகுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, that is done so beautifully. ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க.
I hope you do many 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 more movies. நிறைய ரோல்ஸ் நீங்கள் நல்லா பண்ணுங்க. You're a phenomenal actor. I wish you all the very best. I'm glad finally நம்ம ஒரு படம் சேர்ந்து பண்றோம். We've hung out நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல அதில் இதில் பார்த்து நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். We're good friends வேணா சொல்லலாம். But I'm glad to finally share ஒரு cinema with you. I hope you do many more movies together. Finally எல்லாருமே இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. இது வந்து கொஞ்சம் ஆஹ், என்ன சொல்றது, கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான். I also want to mention Deeksha. ஆஹ் தீக்ஷா வந்து என்னோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு திருநங்கை. She's a transgender woman. அவங்க she has won many Miss India, Miss World அந்த மாதிரி கான்டெஸ்ட் எல்லாம் கூட ஜெயிச்சிருக்காங்க. ஆஹ் பிரசாத் சார் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்க, இது வந்து ஒரு ரோடு பெருக்கிற ஒரு அம்மாவோட கேரக்டர், அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு, திருநங்கை ஒரு பொண்ணு இருக்காங்க. And then the rest of the story சொன்னாரு. ஆஹ் கதை ஃபுல்லா கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், பிரசாத் சார் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, நான் எப்பவுமே அந்த மாதிரி கண்டிஷன் வச்சதில்ல, ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, நீங்க காஸ்ட் பண்றது வந்து ஒரு நிஜமான ஒரு திருநங்கை பொண்ணை தான் காஸ்ட் பண்ணணும், அந்த வாக்கு நீங்க அந்த உறுதி நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த படம் பண்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் சொன்னாரு, எஸ் நாங்க அதை தான் நினைச்சிருக்கோம், we are looking for கரெக்டான ஒரு ஆக்டர் பார்த்துட்டு இருக்கோம், பட் நாங்க டெஃபினெட்லி ஒரு திருநங்கை தான் காஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஆம், அந்த மாதிரி ஸோ அந்த அளவுக்கு ரெப்ரசன்டே ரெப்ரசன்டேஷன், ஒரு உண்மையான ஒரு விஷயத்த உண்மையாவே ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ கிளியரா இருந்தாரு. So Deeksha, I wish she was here. ரொம்ப ரொம்ப வெரி வெரி அடோரபிள் பொண்ணு. I had a lovely time அவங்க கூட ஒர்க் பண்றதுல. அண்ட் எஸ், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல படம். We've done a very, என்ன சொல்றது, நல்லா உண்மையா உழைச்சிருக்கோம். I hope நீங்க எல்லாரும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க. அண்ட் அவ்வளோதான். Thank you so much.